ஐக்கிய அரபு அமீரகத்தில் 3 மாசமா காணாம போன கேரளாவை சேர்ந்த 42 வயது இந்தியரின் உடல் அடக்கம் செய்யறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களாம் அவர் ஜெயில இருக்கிறதா நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவர் 3 மாசத்துக்கு முன்னாடியே இறந்திருக்காரு. முன்னாள் டிரைவிங் பயிற்றுவிப்பாளரும் டாக்ஸி ஓட்டுநருமான மறைந்த ஜினுராஜ் திவாகரன் கடந்த ஜூலை மாதம் 14ஆம் தேதி ஷார்ஜால சாலையோரத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்திருக்காரு. அன்னிலேருந்து 3 மாசத்துக்கு மேலாகியும் அவரோட உடலை பற்றி யாருமே உரிமை கோர வரல. இதையடுத்து இறந்தவரின் சகோதரி ஜிஜியின் சார்பாக கேரள உயர் நீதிமன்றத்தின் மூத்த மத்திய நிலை ஆலோசகரான லாயர் சினிர் முந்தப்பள்ளி அமீரகத்தை சேர்ந்த சமூக தன்னார்வலர் பிரசாத் ஸ்ரீதரனை அக்டோபர் 24 தொடர்பு கொண்டிருக்காரு. 3 மாசமா அவர் காணாததை பற்றி விசாரிச்சிருக்காங்க. கடைசியாக அவரோட சிஸ்டர் ஜூலை 7 அன்னைக்கு அவர்கிட்ட பேசியிருக்காங்க. திடீர்னு கால் கட்டானதும் போலீஸ் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணதா நினச்சிருக்காங்க, ஏதோ போக்குவரத்து மீறல் பண்ணி. அது மட்டும் இல்லாமல் 3 மாசமா அவர் ஜெயிலில் இருக்கிறதா அவங்களுக்கு தப்பான தகவலும் வந்திருக்கு. அதுக்கப்புறமா அதிகாரிகள் விசாரித்த போது தான் அவர் இறந்த உண்மை வெளியே வந்திருக்கு. ஐக்கிய அரபு அமீரகத்தில் விதிமுறைகளின் கீழே உரிமை கோரப்படாத உடல்கள் 3 மாசத்துக்கு அப்புறமா நாட்டிற்குள்ளேயே அடக்கம் பண்ணுவாங்க. அதனால ஜினுவோட உடலும் அக்டோபர் 27 அன்னைக்கு அடக்கம் செய்ய பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பிரசாத் மற்றும் பிற சமூக உறுப்பினர்கள் விரைந்து செயல்பட்டு உடலை வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உடலை அமீரகத்தில் அடக்கம் செய்யாமல் தாய்நாட்டிற்கு அனுப்பவும் நீதிமன்றத்தில் ஒப்புதல் வாங்கியிருக்காங்க. நாட்டில் உள்ள சமூக தன்னார்வலர்கள் மற்றும் நலம் விரும்பிகள் 5430 திர்ஹம் நிதி திரட்டி உடலை திருவனந்தபுரத்திற்கு அனுப்பியிருக்காங்க. கேரள அரசின் நலவாழ்வு நிறுவனமான நோர்கா ஜினுவின் சொந்த ஊரான பத்தனம்திட்டாவின் மலப்புழாவிற்கு எடுத்து செல்ல இலவச ஆம்புலன்ஸ் சேவையும் வழங்கியிருக்கு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.